சாரா நடுநிலைப்பள்ளி அரசு உதவி பெறும் பள்ளி. அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு சிறப்பான முறையில் பாடங்கள் கற்பிக்கப்படுகிறது.
காற்றோட்டமிக்க வகுப்பறைகள், ஸ்மார்ட் கிளாஸ் வசதி, அனைத்து வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ், யோகா, தியானம், தினமும் காலையில் வாய்ப்பாடு பயிற்சி, தரமான விளையாட்டு உபகரணங்களை கொண்டு பயிற்சி அளிக்கப்படுகிறது.
மெட்ரிக் பள்ளி மாணவர்களுக்கு இணையான கணினி பயிற்சி இலவசமாக நடத்தப்படுகிறது. சுத்தமான RO குடிநீர், தனித்தனி கழிப்பிட வசதி, பாதுகாப்பான சுற்றுச்சுவர் அமைக்கப்பட்டு CCTV camera பொருத்தப்பட்டுள்ளது.
மாணவர்களின் தனித்திறனை வளர்க்கும் வண்ணம் கலையரங்கம் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசு வழங்கும் அனைத்து விலையில்லா பொருட்களும் வழங்கப்படும். இலவச மதிய உணவு வசதியும் உண்டு.
எங்கள் பள்ளி மாணவர்கள் தேசிய திறனாய்வு தேர்வுகளிலும் பல போட்டித் தேர்வுகளிலும் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர். தனியாருக்கு இணையான அனைத்து வசதிகளுடன் கூடிய பள்ளி.
8ஆம் வகுப்பு வரை மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. உங்கள் குழந்தைகளை எங்கள் பள்ளியில் சேர்க்க எந்தவித கட்டணமும் கிடையாது.
உங்கள் குழந்தையின் சிறந்த எதிர்காலத்திற்கு சாரா நடுநிலை பள்ளி, மகாலட்சுமி நெசவாளர் colony, Thirunagar, Madurai. For admission contact 9894357481.